அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. நாம் இப்போ 12 ராசிகளுக்கான 2025 புத்தாண்டு பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம துலாம் ராசி 2025 பொறுத்த வரைக்கும் 3 பெயர்ச்சிகள் 2025 நடக்க இருக்கு. ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி. இப்போ நம்ம சனி பகவானுடைய பெயர்ச்சிகள் மார்ச் 29, 2025 கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரதமை திதி அன்னைக்கு மாறுகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். புதன், சுக்கிரன், குரு ஆகிய வீடுகள் சுபர்களுடைய வீடுகளில் சனி பகவான் இருக்கும் பொழுது பலன்கள் நல்லபடியாக இருக்கும் முதல் முறையாக. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்து சனி பொதுவாகவே நன்மைகள் செய்யும். ருணரோக சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகளை தரவே காத்து கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர்கல்வி போன்ற விஷயங்களிலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 5ஆம் தேதி உங்களுக்கு 2025 நடக்குது. அதனால் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. உயர்கல்வி, குறிப்பாக உயர்கல்வி வகையில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் இருக்குது. தொந்தரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இளைய சகோதரர் ஸ்தானம், மாமனார் மாமியார் உள்ள உடல்நிலை, அவர்களிடத்தில் இருக்கும் உறவுகள், அது மாதிரியான விஷயங்களில் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். 5ஆம் இடத்துல குழந்தைகள் ரிலேட்டடான உங்களுக்கு பிரச்சனைகள், அவர்கள் வந்து அவர்களுடைய உறவுகளில் சிறிய ஒரு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மனைவிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட வாய்ப்புண்டு. 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறந்த அடித்தளம் ஏற்படுத்த காத்து கிடக்கு, நல்ல வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 7ஆம் ராசி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நீதி, நேர்மை முதலியவற்றை கடைபிடிக்க காத்து இருப்பவர்கள் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள். 10 வருடங்களாகவே நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 6ஆம் இடத்து சனி உங்களுக்கு கடனை குறைக்கும், நோய் குறைக்கும், வம்பு வழக்குகளை உங்களுக்கு வந்து சாதகமாக அந்த இடத்துல உங்களை வைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நீதி தவறாமல் இருந்தால் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிறிய ஒரு இடத்துலையும் நீதி தவறினால் அதற்கான தண்டனைகளையும் சனி பகவான் அளிக்க தவற மாட்டார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய பெயர்ச்சி, நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு வந்து குரு பகவான் அஷ்டமத்து ஸ்தானத்திலிருந்து பாக்யஸ்தானத்துக்கு மாறுகிறார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பண பரிவர்த்தனைகள் அதிகரிக்கும். ஆன்லைன் ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களும் அந்த அதில் முதலீடு செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் வருகிறார். அதனால் வந்து தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி. இதுக்கு முன்னாடி 2024 நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும், அடித்தளம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் மேற்கொண்டு போக முடியல அப்படின்னாலோ, இல்லை ஒரு நிலப்புலன்கள், ஒரு வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து இது பண்ணியிருந்தாலோ, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு இதுவாக தடைகள்லாம் விலகி நன்மைகள் பயக்கும். சுப காரியங்கள் வந்து நிறைய வீடுகளில் நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனால. பொதுவான தொந்தரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபாதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோர்வான ஒரு மனநிலை 2025 முழுதாகவே காணப்படும். நீங்கள் வந்து உங்களுடைய மன சோர்வினை நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆன்மீகத்திலேயோ இல்லை உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை அப்பப்போ நீங்கள் வந்து மனசு செலுத்திக்கணும். உடல்நிலையில் நல்ல எந்த பாதிப்புகள் இல்லைனாலும் மனதளவில் நீங்கள் வந்து வெவ்வேறு வேலைகளில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் இது பண்ணுறதுனால உங்களுக்கு அது மாதிரி ஒரு சோர்வு மனநிலை 2025 முழுவதுமாகவே பொதுவாகவே காணப்படும். அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆரோக்கியமான உணவுகளும் நீங்கள் வந்து நல்ல நேரத்தில் தூக்கம் இது போன்று இருந்தால் அந்த சோர்வு மனநிலை உங்களுக்கு பெரிதாக உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. பொருளாதார ரீதியில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் மற்றும் ராகு பகவான் இருப்பதனால உங்களுக்கு வந்து நல்ல பண வரவு மற்றும் உங்களுக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் உங்களால் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பண வரவும், ஏற்கனவே நீங்கள் போன வருடத்தில் வாங்க நினைச்ச இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கை கூடும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல் உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளி மாநிலம் அந்த மாதிரி விஷயத்தில் தொடர்புடைய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதாவது குறிப்பாக வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடுகளில் வாழும் துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு PR visa போன்ற விஷயங்களும், இதுக்கு முன்னாடி 2024 நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் குறிப்பாக உங்களுக்கு வந்து இது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபகரமான விஷயங்களும் இருக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மே ஜூன் மாதம் வரைக்கும் சிறிய தொய்வுகள் இருந்தாலும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜூன் 2025க்கு மேலே தொழிலில் வேற ஒரு இடத்துல வேலை செய்பவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா அது வரைக்கும் சிறிய தொய்வு இருக்கும். அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய பயிற்சியும் ராகு பகவானுடைய பயிற்சியும் மே மாதத்துக்கு மேலே தான் நடக்குது. அதனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலையில் வேற ஒரு இடத்துல வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்து சனியும் பாக்யஸ்தானத்தில் இருக்கிற குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகுவும் எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால 2025 துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நன்மை பெயர்க்க படக்கக்கூடிய ராசிகள் துலாம் ராசி ஒன்று இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட 95% நன்மைகளை தரவே துலாம் ராசி காரர்களுக்கு 2025 காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.